சார், பெரியாருடைய விருது வாங்கியிருக்கீங்க, இது எந்த அளவுக்கு உங்களுக்கான ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்குது?
இல்லை, நிச்சயமாக நான் விருதுகளெல்லாம் எதிர்பார்த்து பெரியார் இயக்கத்தில் யாரும் இருக்கிறது இல்லை. இதை வந்து கொள்கையை லட்சியமாக ஏற்றுக்கொண்டு தொடர்ச்சியாக எல்லாரும் பயணம் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. நான் மட்டும் இல்லை, என்னை போல் ஏராளமானவர்கள் இந்த கொள்கையில் இருக்காங்க. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு விருது வழங்குவதன் மூலம் அரசு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கிறது. இந்த பணிக்கு ஒரு அங்கீகாரம், ஏற்பு வழங்குகிறது. அது எங்களை போன்றவர்களுக்கு ஒரு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தரக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த விருதுக்கு வந்து எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி, மிக உந்துதலாக இந்த விருது இருக்கிறது.
இப்போ பெரியாருடைய சிந்தனையோட பயணிக்கக்கூடியவர்களுக்கு பூமத்தை நடப்பதற்கான வாய்ப்பு அமைது, சில நேரங்களில் எதிர்ப்புகளும் இருக்கக்கூடிய சூழல் பார்க்க முடியுது. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
பெரியார் அவருடைய தொடக்க காலத்திலிருந்தே அவருடைய பயணம் வந்து எதிர்நீச்சலில் தான் போயிருக்கு. பெரியார் ஒருவர் வந்து போகிறப்ப அவர் ஆரம்ப காலத்தில் அவருடைய கூட்டங்கள் எல்லாம் வந்து கல்லடி, சொல்லடி, மலம் வீச்சு இப்படி தான் அவர் கூட்டத்தில் நடந்து தான் அந்த கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அந்த கருத்துக்கள் எதிர்நீச்சலில் நீந்தி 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 வந்து தான் மக்களை ஓரளவுக்கு பக்குவப்பட்டு இன்றைக்கு வந்து பெரியார் வந்து இன்றைக்கு தேவை என்று உணரக்கூடிய அளவிற்கு சமூகத்தில் ஒரு பெரிய மாற்றம் வந்துருச்சு. இது வந்து ஒரு நூறாண்டு கால பயணம். இந்த நூறாண்டு கால பயணத்தில் சமூகத்தில் மாற்றம் வந்ததற்கு பிறகு திரும்ப ஒரு ரிவர்ஸ் கியர் போட்டு பின்னோக்கி நீங்கள் பெரியாரை வந்து விமர்சித்து பெரியாரை வந்து பின்னோக்கி இழுத்து செல்லலாம் அப்படிங்கிறது வந்து சமூகங்களுக்கோ மக்களுடைய உணர்வுகளுக்கோ எதிரான ஒரு விஷயம். அதனால் சொல்லுங்கள்,
இல்லை, இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சீமான் போன்ற ஆட்களை வந்து பெரியாரை விமர்சிக்கிறது, பெரியாரை தரம் தாழ்ந்து விமர்சிக்கக்கூடிய சூழல் பார்க்க முடியுது. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்களே சொல்லிட்டீங்க தரம் தாழ்ந்துங்கிறது. இதுதான் வந்து பொதுவான மக்களுடைய உணர்வே அப்படி தான். இது ஒரு தரம் தாழ்ந்த பேச்சு, இது வந்து ஒரு மனநோயாளியினுடைய பேச்சு அப்படிங்கிறதான் பொதுவாக எல்லாருமே சொல்கிறாங்க. பெரியார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவருடைய முக்கியமான அடையாளங்கிறது வந்து ஜாதி ஒழிப்புக்கு அவருடைய அடையாளம், சமூக நீதி இடஒதுக்கீடு அவருடைய அடையாளம், பெண்களுக்கான விடுதலை என்பது அவருடைய அடையாளம், பகுத்தறிவு என்பது அவருடைய அடையாளம். இதுதான் பெரியாருக்குடைய அடிப்படையான ஒரு அடையாளம். அதெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாமல் ஏதோ பெரியார் அங்கே இப்படி சொன்னார், இங்கே இப்படி சொன்னார்னு ஒரு அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்ட் சில கருத்துக்களை எடுத்து போட்டு இவங்க சொல்கிற கருத்துக்காக பெரியார் ஏக்கம் நடத்தினார் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இதை பேச வேண்டிய அவசியம் இன்றைக்கி எதுக்கு வந்திருக்கு உங்களுக்கு? இன்றைக்கு இது பேச வேண்டிய அவசியம் இல்லை. இதை வந்து இன்றைக்கி நான் பெரியார் நான் தேர்தலில் நிற்கல. ஒரு காலத்திலே அவர் தேர்தலை புறக்கணித்து மக்களை சந்திக்கின்ற ஒரு தலைவர் தான் இருந்தார். தேர்தலை பற்றி அவர் கவலைப்படவே இல்லை. தேர்தலை பற்றி கவலைப்படாமல், தேர்தல் வாக்கு வங்கி அரசியலை பற்றி கவலைப்படாமல் மக்களிடையே பேசி மக்களிடத்திலே ஒரு சமூக மாற்றத்தை, புரட்சியை உருவாக்கக்கூடிய ஒரு தலைவரை பார்த்து தேர்தல் அரசியலில் சீட்டுக்காக வந்து நிற்கிற ஒரு கூட்டம் வந்து இப்படிலாம் விமர்சிக்கிறதுக்கு எந்த யோகியதையும் தகுதியும் கிடையாது. இவர்கள் பேசுகிற வந்து தமிழ் தேசிய புரட்சி அப்படிலாம் சொன்னால் தேர்தலில் அரசியல் சட்டத்தின் கீழே நான் பதவி ஏற்றுக்கொண்டு ஆளுநர் அவருடைய ஒப்புதலை வாங்கி கொண்டு நான் வந்து நின்று வந்து தமிழ் தேசிய புரட்சியை கொண்டு வர போகிறேன்னு சொல்லி இப்படிலாம் வந்து பேசுறது மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு மோசடியான அரசியல் தான். இவங்க சொல்லுகிற பிரபாகரன் தேர்தல் என்னன்னாரு? நீங்கள் பிரபாகரனை வந்து உதாரணம் காட்டிங்கன்னு சொன்னால், பிரபாகரன் தேர்தலில் இல்லையே, நீங்கள் இப்படி தேர்தலில் நிற்கிறதே பிரபாகரனுக்கு உடன்பாடு இல்லாத விஷயமாச்சே, நீங்கள் அதை சொல்லிட்டு நீங்கள் பிரபாகரன் பிரபாகரன் பேசுறது என்ன விஷயம் இருக்குது? அது ஒன்றுமே இல்லை அதெல்லாம். அதனால் இதெல்லாம் ஒரு கீழ்த்தரமானது தான் பொதுமக்களுடைய ஒரு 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 கருத்தாக இருக்குது. பெரியார் எப்பொழுதுமே என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை எதிர்த்து எல்லாரும் பிரச்சாரம் பேசுங்க, என்னை வந்து மகாத்மாவாக ஆக்கிடாதீங்க, என்னை வந்து சாதாரண மனிதன்னு சொல்லுங்கள், இன்னும் சொல்லப்போனால் என்னை அயோக்கியன்னு கூட சொல்லுங்கள், அப்படி சொன்னால் தான் நான் என்ன சொல்கிறேங்கிறத மற்றவங்க கவனிப்பாங்க, எனக்கு வந்து அந்த பெருமை பேச்சை எனக்கு பேசாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்போ எதிர்த்து எதிர்மறை வழியாக கருத்துக்களை வந்து கொண்டு போன ஒரு புரட்சிகரமான ஒரு தலைவர். அதனால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருகின்ற போது இன்னும் வேகமாக பெரியாரை பற்றி பேசுவதற்கு, அம்பேத்கரை பற்றி பேசுவதற்கான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக உருவாக்கி தந்திருக்கிறாங்க. அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம். இது இன்னும் இளைஞர்கள் மத்தியிலையும் இன்னமும் இந்த வரலாறுகள், இவர்கள் சொல்கிற பொய்கள், திரிபுவாதங்கள்லாம் விளக்குவதற்கும், பெரியார் என்னென்ன பெரிய மாற்றங்களை சமூகத்தில் கொண்டு வந்திருக்கிறார் அப்படிங்கிறத வந்து எடுத்து சொல்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பாக தான் நாங்கள் இதை கருதுகிறோம்.
இப்போ பெரியாருடைய சித்தாந்தம் என்ற தடி வந்து அடுத்த தலைமுறைக்கு எந்த அளவுக்கு தேவை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தலைமுறைக்கு, இந்த தலைமுறைக்கு தேவைப்படுது, இந்த தலைமுறைக்கு தேவைப்படுது. இன்றைக்கி வந்து பெரியாரை பார்க்காதவங்க தான் இன்றைக்கி பெரியாரை கொண்டாடிட்டு இருக்காங்க. இளைய தலைமுறைகள், அது பெண்கள்லாம் வந்து தங்களுடைய அடையாளமாகவே அந்த பெண்கள் தான். தொலைநோக்கோடு பெரியார் சொன்ன கருத்துக்கள்லாம் இன்றைக்கு வந்து ஒரு சமூகத்தில் யதார்த்தமாக மாறிட்டு. திருமணத்தை பற்றி, விவாகரத்தை பற்றி அதெல்லாம் அவர் ஒரு காலத்தில் சொன்னார். அப்போ விவாகரத்தெல்லாம் வந்து ஒரு ஒரு அவமதிப்பாக கடத்தப்பட்டது. இன்றைக்கு வந்து இதெல்லாம் சாதாரண ஒரு நிகழ்வாக மாறி போச்சு சமூகத்தில். அவர் பல விஷயங்கள் பெண் உரிமையை பற்றி அவர் சொன்ன கருத்தெல்லாம் ஒரு காலத்தில் ஏற்றுக்கல. இன்றைக்கி எல்லா படித்த பெண்களும் இன்றைக்கி வந்து பெரியாரை தான் பேசுகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் உயர் சாதி பிராமண வகுப்பு, பார்ப்பன வகுப்பு பெண்களை கூட பெரியார் இன்றைக்கி பேசுகிறாங்க. அப்போ காலத்தினுடைய எப்படி இந்த சமூகம் போகும் அப்படிங்கிறத முன்னோட்டி அவர் வந்து சிந்திச்சிருக்கிறார், தொலைநோக்கோடு சிந்திச்சிருக்கிறார். அது வந்து இன்றைக்கு படிப்படியாக சமூகத்தில் நடந்துக்கிட்டு வரதான் நம்ம பார்க்குறோம். அறிவியல் இன்றைக்கு வளர்ச்சி எல்லாமே பெரியார் அன்றைக்கு பேசியிருக்கிறார். அதெல்லாம் சமூகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ சமூகத்தில் இந்த தேவைகள் இருக்கின்ற வரையிலும் பெரியார் இருப்பார். ஆனால் பெரியார் சொல்லிட்டார், ஒரு காலத்தில் ராமசாமி அப்படிங்கிற ஒரு நம்ம முட்டாள், ராமசாமி நாயக்கர் முட்டாள் வந்து சொல்லுவான், இந்த கருத்தெல்லாம் சொல்லிட்டு போயிருக்கான் என்று சொல்லக்கூடிய ஒரு காலம் வரும். இப்போ நான் சொல்லுகிற அறிவியலையும் தாண்டி வளரக்கூடிய ஒரு காலம் வரும். அப்போ என்னுடைய கருத்தை நிராகரிக்கப்படும் பெரியார் சொல்றார் அறிவியல் ரீதியாக. அப்போ இன்றைக்கு எந்த காலவழி தேவைப்படுமோ அந்த காலவழி பெரியார் இருந்து கொண்டிருப்பார். இன்றைக்கு தேவை இருக்கிறது. போன தலைமுறையை விட இன்றைய தலைமுறை பெரியாரை கொண்டாடி கொண்டிருக்கிறது, அதிகமாக கொண்டாடி கொண்டு. அடுத்த தலைமுறை கொண்டாடுவாங்கிறது அது தேவையை பொறுத்து தான் சொல்லணும்.
ஓகே, மிக்க நன்றி சார்.
ஆமாம், நன்றி.
வாழ்த்துக்கள். Zee Tamil News.